பதினெட்டு கீழ்கணக்கு நூலில் ஃபஸ்ட்டு டாபிக் நாலடியார். இதோட புக் சோர்ஸ் வந்து டெலிகிராம் குரூப்பில் சென்ட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலடியாரோட ஒன் லைனியர் மெட்டீரியல். இந்த ஒரு வீடியோவில் எல்லா சோர்ஸ் மெட்டீரியல் இருக்கிற பாயிண்ட்ஸையும் கேதர் பண்ணி இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறேங்க. பதினெட்டு கீழ்கணக்கோட நோட்ஸ் வந்து இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணிக்கோங்க. நாலடியார் எந்த நூல்களில் ஒன்று? பதினெட்டு கீழ்கணக்கு. நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டது? நானூறு. நாலடியார் எந்த கருத்துக்களை கூறுகிறது? அறக்கருத்து. நாலடியார் சிறப்பு பெயர் வேளாண் வேதம், நாலடி நானூறு. வேறு பெயர்னு கேட்பாங்க. நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர். நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டுள்ளது? மூன்று. அவை யாவை? அறம், பொருள், இன்பம். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். நாலடியாரின் பாவகை வெண்பா. பதினெட்டு கீழ்கணக்கு நூலில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் நாலடியார். தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்ட யாரை பற்றி நாலடியார் குறிப்பிடுகிறது? பெருமுத்தரையார். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியோ போப். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என தொடரில் இடம்பெற்றுள்ள நூல்கள் நாலடியாரும் திருக்குறளும். நாலடியார் மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை நாற்பது. நாலடியார் அறநூலை தொகுத்தவர் பதுமனர். Book back question. நாய்க்கால் நாயின் கால், ஈக்கால் ஈயின் கால், அனையர் நெருங்கி இருப்பவர், செய் வயல். அனையர் போன்றோர், சேய்மை தொலைவு, கோட்படா ஒருவராலும் கொள்ளப்படாதது, வாய்த்து ஈயின் வாய்க்கும்படி கொடுத்தலும், வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக. வாய்த்துயிர் வாய்த்து கூட்டல் உயிர், கேடில்லை கேடு கூட்டல் இல்லை, எவனொருவன் எவன் கூட்டல் ஒருவன். கல்விக்கு அழகே அழகு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். கல்விக்கரையிலே கற்பவர் நான் சில என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். என்னங்க, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்களா? இதில் எதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இது ரிலேட்டடான ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை நம்ம பார்க்கலாங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேங்க, ஜாயின் பண்ணிடுங்க. அதில் ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துட்ருக்கும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலர் நோட்ஸை அதில் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் எடுத்துக்கலாங்க.